எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழீழ உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நம்மளுடைய தமிழீழ மண்ணில் இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்குது. இந்த தேர்தலில் நம்மளுடைய இன பகைவர்களை வீழ்த்தி, குறிப்பாக நம் இனத்தின் எதிரிகளை மட்டுமல்ல, நம் இனத்தின் துரோகிகளையும் முற்று முழுதாக படுதோல்வி அடைகிற ஒரு நிலையை உருவாக்குறது தான் மிக மிக முக்கியமானதாக நான் கருதுகிறேன். கணக்கிட முடியாத காலத்தில் நம் தமிழீழ மண் உட்பட இலங்கை தீவினை நம்மளுடைய தமிழ் பெருமன்னன் ராவணன் ஆண்டிருக்கான். ராவணனுக்கு பிறகு எல்லாளன், எல்லாளனுக்கு பிறகு எத்தனையோ தமிழ் மன்னர்கள். ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மும்முடி சோழ மண்டலமாக தெற்காசிய நாடுகள் முழுக்க கட்டியாண்டு அதில் தமிழீழமும் அடங்கிய ஒரு பேரரசை கட்டி ஆண்டவன் நம்மளுடைய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். இப்படிப்பட்ட பெரும் வரலாற்றினை தொடர்ந்து நம்மளுடைய தமிழீழ மண்ணை அரசாண்டவர் எங்களுடைய தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான நம்முடைய தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அறம் செறிந்த அந்த அற்புதமான வாழ்க்கையை, அந்த வீர வரலாற்றை, அந்த உன்னதமான ஆட்சியை பொறுக்க முடியாத உலகத்தின் பல வல்லரசுகள் ஒன்றிணைந்து சிங்கள அதிகாரத்தோட கைகோர்த்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு இன அழிப்பு போரை நடத்தி முடிச்சது. முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு முடிந்து பதினோரு ஆண்டுகள் கடந்த நிலையில கூட இன்னும் நமக்கு நீதி கிடைக்கல. உலகம் மறுக்குது. ஐநா உட்பட உலக நீதிமன்றங்கள் எப்படியாவது இதை மூடி மறைக்கணும்னு தவிக்குது. இப்படிப்பட்ட சூழல்ல தான் வருகிற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி இந்த நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த தேர்தலில் இதுகாலம் வரைக்கும் நம் இனத்தின் எதிரிகள் மட்டுமல்ல, துரோகிகள் மட்டுமல்ல, சிங்கள கட்சிகள் கூட நம்மளுடைய தமிழீழ மண்ணில் கால் பதிக்கிற அந்த நிலையில நம்மளுடைய வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தையும் நம்மளுடைய விடுதலை புலிகளையும் நம்மளுடைய தமிழீழ தேசிய தலைவர் அவர்களையும் புகழ்ந்து போற்றி பாடி ஓட்டு கேட்குது. ஓட்டு கேட்டு வெற்றி பெற்றதும் உடனடியாக கரை பூசி காலில் போட்டு மிதிக்கிற ஈனச் செயல்களை செய்கிறது ஒரு பெரும் கூட்டம். அந்த கூட்டம்தான் மீண்டும் நம்மளுடைய புகழ்பாடி இன்னைக்கு நம் மண்ணில் வெற்றி அடைஞ்சு மீண்டும் நம்மை அடகு வைக்க, நம்மளுடைய நம்மளை அழித்தொழிக்க, சிங்களத்தோடு கைகோர்த்து தங்களை வளப்படுத்தி கொள்ள இன்னைக்கு போட்டியிடுது. இது பெரும் துயரத்திலும் துயரம். இப்படிப்பட்ட ஒரு பெரும் நாடகத்தை கூச்ச நாச்சம் இல்லாத நடத்துபவர்களில் பெரும் தலைவராக இருப்பவர் ஐயா பெரியவர் இரா சம்பந்தன் அவர்கள். சிங்கள கொடியையும் தேவைன்னா ஏந்தி தன்னுடைய சிங்கள பாசத்தை காட்டி இன்னும் எத்தனை காலம்தான் நம்மளுடைய தமிழீழ மக்களை ஏமாத்துவாருன்னு தெரியல. அவரையும் விஞ்சுகிற ஒரு தலைவராக சுமந்திரன் இருக்கிறார். உலகம் முழுக்க ஐநா சபை உட்பட பறந்து பறந்து சென்று எங்கள் தமிழீழ மண்ணில் நடந்தது போர்க்குற்றம்தான், இன படுகொலை இல்லைன்னு சிங்கள அதிகார வர்க்கத்துக்கு ஒரு பெரும் சாதமாக பச்சை துரோகத்தை செய்தவர் அவர் நிற்கிறார். இந்த இனத்துக்கு நான் தான் இனி பாதுகாவலன், என்னை நம்புங்கள் என்று சொன்ன ஸ்ரீதரன் அவர்கள் இப்பொழுது அவர்களோடு கைகோர்த்து தன்னுடைய சுயநலத்திற்காக நிற்பது தாங்க முடியாத துயரம். டக்ளஸ் தேவானந்தா எப்பொழுதும் துரோகம் இழைக்கிற ஒரு தமிழன். இன்னைக்கு அவர் தன்னை வலிமையாக காட்டிக்கலாம், ஆனால் தமிழ் மக்கள் இவர்களையெல்லாம் மன்னிக்க கூடாது. தமிழ் ஆட்களை கடத்தி கொன்று தமிழ் பெண்களை தூக்கி சென்று கப்பம் கேட்டு வன்புணர்வு செய்து பல கொலைகளை செய்த பிள்ளையானும் இந்த தேர்தலில் நிற்கிறார். இடையில தடமாறி இனத்தை காட்டி கொடுத்த கர்ணா அவர்களும் கர்ணாவின் மனைவியும் கூட இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார்கள்.
ஐம்பதினாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட ஒரு பெரும் இனம் இன்னைக்கு கூத்தெல்லாம் முடிந்த ஒரு கொட்டகை போல ஈழத்துல சிதஞ்சு கிடக்குது. கையறு நிலையில உலகம் பூரா தமிழினம் ஒரு விடியலை தேடி விடுதலையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. கதறி கோரிக்கை வைத்து. ஆனால் எவ்வளவு தூரத்தில் அதற்கான நம்பிக்கை கீற்று, ஒரு வெளிச்சம், ஒரு விடியல் இருக்குன்னு தெரியல. ஆனாலும் விடாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அரும்பு அருந்து போகாத நம்பிக்கையோட தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஓட்டத்துக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைத்தே தீரும். இன்னைக்கு தமிழீழ மண்ணில் வடக்கிலையும் கிழக்கிலையும் இருக்கிற என் உயிருக்கு நிகரான பல்கலைக்கழக தம்பிகள் ஒரு நிலை எடுத்து பிரச்சாரம் செய்கிறாங்க. இனத்தின் துரோகிகளை வீழ்த்தணும்னு வீடு வீடாக பேருந்து பேருந்தாக ஏறி பயணம் செஞ்சு அதுக்கான துண்டறிக்கைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எழுநூறு நாட்கள் காணாமல் போனவர்களுக்கான போராட்டம் நடந்தது. நம் தாய் நிலத்தை அபகரித்து திரும்பி தராத நிலையில எத்தனை எத்தனையோ போராட்டங்கள், கையளிக்கப்பட்ட நம்மளுடைய போராளிகள், கைதிகளானவர்கள் திரும்பவே இல்லை. சிங்கள இராணுவம் இன்னும் இன்னும் அத்துமீறி உள்ள ஆளுமை செஞ்சுக்கிட்டே இருக்கு. சிங்கள குடியேற்றங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இவர்களெல்லாம் பாராளுமன்றத்துக்கு போய் வந்தவர்கள் தான் மேற்கண்டவர்களில் பலர். ஆனால் இதுவரைக்கும் எந்த தீர்வும் அவர்களால் நடக்கலை. இனி அவர்கள் வெற்றி பெற்று அங்கே என்னத்தை போய் நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்காக கிழிச்சிட போறாங்க. நம் மண்ணையும் நம் இனத்தையும் காத்தாக வேண்டும். அழகா, அன்பா, இனிப்பா எப்படி வேணாலும் பேசுவாங்க. தமிழர்கள் நாம் மயங்கிடக்கூடாது. சரி, இவர்களுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது, அப்ப யாருக்கு ஓட்டு போடுறது கேள்வி வரும். எங்களுக்கெல்லாம் பெரும் கவலை தான். ஐயா விக்னேஸ்வரன் அவர்களும் சகோதரர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் ஒன்றாக இணைவார்கள். இணைந்தால் இன துரோகிகளுக்கும் இன எதிரிகளுக்கும் மிகப்பெரிய பாடம் புகட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். உலகம் முழுக்க இருக்கிற தமிழினம் எதிர்பார்த்தது. காலம் கை கூட வைக்கல. ஆனாலும் கூட ஐயா விக்னேஸ்வரன் அவர்கள் இன அழிப்பு நடந்தது உண்மை, இன அழிப்புக்கு பொதுவாக்கெடுப்பு நடத்தணும்னு வடமாகாண சபையில் அவர் ஒரு தீர்மானம் போட்டதுங்கிறது தாய் தமிழ்நாட்டில் எங்களுடைய தமிழக சட்டசபையில் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அங்கே இன அழிப்பு நடந்தது உண்மைன்னு ஒரு தீர்மானம் போட்டதைப் போல அவரும் போட்டது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செயல். அதை நான் மதிக்கிறேன், போற்றுகிறோம் தமிழர்கள். ஆனால் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தீர்வு என்று அவர்கள் ஒரு நிலை எடுத்திருப்பது நெருடலாகத்தான் இருக்கிறது. அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு நாடு இரு தேசம் என்கிற ஒரு கொள்கையோட ஒரு புது நம்பிக்கையை ஏற்படுத்துகிற ஒரு நிலையெடுத்து பயணம் செஞ்சிட்டு இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் நிம்மதியாக இருந்திருக்கும் உலக தமிழினம். பரவாயில்லை. ஆனாலும் கூட இதுல எந்த குழப்பமும் வந்துடாம இன துரோகிகள் முன்பு சொன்ன அந்த பட்டியலில் வந்த எவரையும் நம் தமிழ் மண்ணிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பாதீர்கள். இவர்கள் இருவர் கட்சியிலும் எவரெவரெல்லாம் மிகச் சரியானவர்களோ உங்களுக்கு சீர்தூக்கி பார்க்க தெரியும். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. நம்மளுடைய தம்பிகளும் தங்கைகளும் கல்லூரி மாணவர்களும் உங்களை வழி நடத்துவாங்க. நீங்க அவங்களுக்கு வழிகாட்டுங்க. மிக சரியானவர்களை தமிழ் மண்ணையும் தமிழ் இனத்தையும் தமிழ் தமிழ் மக்களின் உரிமையும் தனித்த இறையாண்மை கொண்ட தமிழீழ தேசியத்தை கட்டமைக்கணுங்கிற தொலைநோக்கு கொள்கையும் கொண்ட நம்மளுடைய மண்ணின் மைந்தர்களை, உண்மையானவர்களை இந்த தேர்தலில் தேர்ந்தெடுங்க. எதிரிகளுக்கு சரியான செவிட்டடி கொடுத்து நிரந்தரமான தோல்வியை பரிசளியுங்கள். இந்த தேர்தல் என்பது உலகம் உற்று நோக்கக்கூடிய ஒரு தேர்தல். ஒருவேளை எம் இனத்தின் துரோகிகள் வெற்றி அடைந்தால் மூன்றரை லட்சம் உறவுகள் கடைசி இறுதி யுத்தத்தில் ஒன்னே முக்கால் லட்சம் பேர் ஒரு நொடி கண்ணை மூடி கதறி சிதறி விழுந்த கொத்து குண்டுகள் வீசிய போது பிஞ்சு கைகளும் சின்னஞ்சிறு இதயங்களும் அந்த சிறு சிறு கண்களோடு கூடிய நம் பிள்ளைகள் இரத்த சகதியில சிதறி விழுந்த அந்த ஒற்றை காட்சியை நினைவுபடுத்தி பாருங்கள். எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் வாக்களிக்காதீர்கள். இன்னைக்கில்ல, என்னைக்காவது ஒரு நாள் நாம் இழந்த அத்தனை இழப்புகளுக்கும் நமக்கான வெற்றி கிடைத்தே தீரும். தமிழீழம் எவராலும் தடுக்க முடியாதது. உலகமாள் முழுக்க வாழ்கின்ற எம் இனத்தின் இளைய தலைமுறை காலம் வரும்போது அதை நாங்கள் தீர்மானிப்போம்.
வெல்வோம் தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம். நன்றி, வணக்கம்.